சனியை குத்தி போடுறான் திமுக. முடிஞ்சு. தைரியம் தைரியம் ஒரு விழுக்காடு கூட தமிழ்நாட்டில் கிடையாது. 1974 மரியாதைக்குரிய சட்டநாதன் கமிஷன் எடுக்கிறப்ப கருணாநிதி சாதன் பெயர் என்னது? தெலுங்கு சின்ன மேளம். இன்னைக்கு அது என்னது? இசை வேளாளர். என் பாட்டை எங்க அப்பா ஒருவனாது இசையில ஏதுரா வேளாண்மைன்னு கேட்டு இருந்தாலே இன்னைக்கு அவன் ஆண்டு இருக்க முடியாது. என்ன பார்த்து சொல்றான் பிளேட்டி ராஸ்கல்ஸ், என்ன பார்த்து சொல்றான் மைனாரிட்டி சிறுபான்மைங்கிறான். செருப்பாலாட்டி 8 கோடி தமிழ் தேசிய இனத்தோட புள்ள நானு. இனிமே என்ன சிறுபான்மை செருப்பு எடுத்தாங்க அண்ணன் சொல்லியிருக்கான். நீ சிறுபான்மை, உங்க ஒப்பன் சிறுபான்மை, உங்க ஆத்தா சிறுபான்மை, உன் தாத்தன் சிறுபான்மை, யாரு சிறுபான்மைங்கிற? இந்த நிலம் என்ன நிலம்? ஆள்வதற்கு உரிமை 8 கோடி தமிழ் தேசிய புறத்துல எவனா இருந்தாலும் எனக்கு தலைவனா இருக்க தகுதி இருக்கா? நீ பரனா இருந்துக்க, பல்லனா இருந்துக்க, நாடார, உடையார, கோனார, செட்டியார, முத்ரார, யாராக இருந்தாலும் என்னை நான் அவனுக்கு தலைமை தாங்குவதற்கு தலைமை ஏற்பதற்கு தகுதி இருக்குடா. அப்பங்கிறவன் பெத்தவனா இருக்கணும், தலைவங்கிறவன் ரத்தவனா இருக்கணும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நோன்பு.